நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே நவகிரகங்களுடைய தாக்குதல் வீரியம் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன பரிகாரம் பார்க்கலாமா? இந்த மாதிரி ஒரு சிகப்பு கலர் துணியை எடுத்துக்கோங்க. அதை சதுர வடிவமாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கு மேலே வெற்றிலை பாக்கு, அதுக்கு மேலே ஒரு கைப்பிடி அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு அதுக்கு மேலே மஞ்சள் கொஞ்சம் குங்குமம் கொஞ்சம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு 3 லவங்கம், 2 ஏலக்காய், கொஞ்சம் போல் பச்சை கற்பூரம் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு 3 கைப்பிடி அளவு நவதானியத்தை அந்த வெற்றிலை பாக்கு மேலே வச்சு விட்டுருங்க. வச்சு விட்டுட்டு ஒரு சின்ன மூட்டையாக கட்டிட்டு நம்மளுடைய நிலைவாசலில் வீட்டில் அமாவாசை நாட்களில் மாலை நேரத்தில் கட்டி விட்டுருங்க. அந்த நவதானிய மூட்டைக்கு சந்தனம் போட்டு வச்சுட்டு எங்களுக்கு வந்து நவகிரக தோஷம் எதுவுமே தாக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு நீங்கள் தினமுமே அதுக்கு தூபம் காட்டிட்டு வாங்க. இந்த நவதானிய மூட்டையை மாதம் மாதம் அமாவாசை நாட்களில் மாற்றி கட்டிக்கிடலாம். இன்றைக்கி 6:13 மணிக்கு மேலே எப்போ வேணாலும் கட்டிக்கிடலாம். இந்த மாதிரி கட்டுறதுனால நவகிரக தாக்க வீரியம் குறையும்.